ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு ஜெர்சி மாடு, ஒரு HF கிடேரி ஒன்று, மூணு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி இரண்டாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, கிடாரி கன்றுங்க. கன்று ஈண்டு என்னையோட மூணு நாலு நாட்கள் ஆகுதுங்க. கிடை மாடு வந்து மாடுங்கன்னு சுழி சுத்தங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு வந்து எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் வந்து கடை முளைப்புங்க. நல்ல கொம்பு, ஆசு கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குதுங்க. வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்தாவே நல்ல கறவைத்திறன் வரும்னு சொல்லுவாங்க. சந்தன பழ செவலையில் சந்தன பழ நிறங்க. நல்ல பைச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே ஓர்ஸாக இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டு, மின்மடி மாடு பின்மடி நல்லா அரைஞ்ச மடிச்சட்டாக இருக்குதுங்க. புறவு ஏத்தமான கிடாரி, நல்ல பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு நல்ல நைஸான மாடு, நல்ல நயமான மாடுங்க. நல்ல உடசலாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வந்துன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக நீங்கள் முறையானபடி சப்பளம் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் தாண்டி கறக்குங்க. நம்ம அன்றைக்கி காலையில் கறந்த பால் ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கு கறந்தோம். ஏழு லிட்டர் கறந்து கன்று ஊட்டி இருக்குதுங்க. நீங்கள் முறையான சப்பளம் பண்ணிங்கன்னா பாஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்க முடிஞ்சு, கீழே கறக்காதுங்க. எந்த அளவுக்கு சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு சப்பளம் வைக்கணுமோ அந்த அளவுக்கு கறவைத்திறன் கூடி வருங்க. நல்லா அம்புலி காய்ச்சி வச்சு நல்லா பச்சை பச்சை புல் போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா டைமுக்கு தண்ணி ஆட்டி டைமுக்கு பாலை கறந்திங்கன்னா கண்டிப்பாக பாஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குங்க. இந்த மாட்டில் வந்து எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான மாடுங்க. செவலை மாட்டில் ஜெர்சி மாடு தெளிவான மாடுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து கறந்து பார்க்கணுன்னா கூட கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் வந்து நாலு பல் உளுந்து முளைச்சாச்சு, நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல கிடாரிங்க, அளவான கிடையாது. நம்பவும் பெருவெட்டு கிடையாது, நம்பவும் பொடி விட்டுன்னு கரெக்டான கிடையாது. நாலு பல்லுக்கு உண்டான சைஸ் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. இன்னும் கண்ணு ஈன்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுங்க. நல்லா மடி லூஸ் இருக்குது, மடி வருங்க. காம்பு நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு, காம்பு ஈத்து மாட்டுக்காட்ட காம்பு நல்லா லென்த் இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. குறைஞ்சபட்சம் இந்த மாடு தலையத்துலேயே ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும். அந்தளவுக்கு மடி லூஸ் இருக்குது, காம்பு வரிசை இருக்குதுங்க, நரம்படி இருக்குது, மாடு நைஸ் இருக்குது, நல்லா வெள்ளைக்கொம்பு அமைப்பில் இருக்குது. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த நாலு மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF மாடு, சுத்த கருப்புங்க. இரண்டாம் ஈத்துங்க. நாலு பல் கிடாரி, இரண்டாம் ஈத்து நாலு பல்லுங்க. ஒம்பது மாதம் சினை. இப்போ தான் மடி அரை மடி வந்திருக்குதுங்க. ஒரு இருபது நாட்கள் ஆகுங்க. இது கண்ணு ஈன்றதுக்கு ஒரு இருபது நாட்கள் ஆகுங்க. நல்ல கெ நல்ல மாடு, நல்ல முக லட்சணமான கிடேரி, நல்ல சின்ன மாடாக, நல்லா கரெக்டான மாடு. நம்ம பெருவெட்டு கிடையாது, நம்ம பொடி வெட்டு கிடையாது, கரெக்டான சைஸுங்க. நல்ல கிடேரி, சின்ன லட்சணமான கிடேரி, கரெக்டான சைஸாக இருந்தாலும் கிடேரி நல்ல லட்சணமான கிடேரி. முகத்தில் நல்லா சிரிக்கிற மாதிரி முகம். மாடு நல்ல நைஸ் கிடேரி, நல்ல நைஸ் இருக்குதுங்க. உடசல் இருக்குது, நெகு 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 எப்போவுமே மாடு வந்து நல்லா நயம் இருந்தால் நல்லா கறவை திறன் வரும்னு சொல்லுவாங்க. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது. கிடேரிக்கு உடசலான கிடேரி, கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நாலு காம்பு கருங்காம்பு மடி கரும்படிங்க, நாலு காம்பு கருங்காம்பு. தலையத்துலேயும் நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து ரெண்டாம் ஈத்து கண்டிப்பாக ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக வரும். தெளிவான கிடேரிங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பிடுதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து உள்ள வாங்கல் போகிற வழியில் வரணும். வந்தீங்கன்னா சிந்தாயம்ன்ற ஊருங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்ம் காரோடுங்க.